Hi friends, welcome back to my channel cook with sowmi. நீ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா karuveppilai chatney தான் பார்க்க போகிறோம். நம்ம ரொம்ப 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 டேஸ்டியான சட்னி. அப்புறமா நம்மளுக்கு நிறைய ஹெல்த்து தரும். இந்த சட்னி சூப்பராக இருக்கும். நீங்கள் நீங்கள் வந்து உங்கள் பசங்களை செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த சூப்பரான சட்னிக்கு நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்துக்கலாம். தேங்காய் துருவல் கொஞ்சமாக எடுத்திருக்கேன். கருவேப்பிலை எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், புளி, அதுக்கப்புறம் பூண்டு, பச்சை மிளகா, காஞ்ச மிளகா ரெண்டுமே எடுத்திருக்கேன். இப்போ நம்ம கொஞ்சமாக வந்துட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய், கடலெண்ணெய் ரெண்டுத்துலேயுமே நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரெண்டுமே வந்து ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு நான் வந்து சேர்த்துட்டேன். இப்போ கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு நல்லா வந்து செவந்து வரட்டும். இப்போ நம்ம காஞ்ச மிளகாவும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா ரெண்டு, பச்சை மிளகா ரெண்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து பல் பூண்டு வந்து நான் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாமே நல்லா வந்து வதங்கி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சேர்த்துருக்க பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பருப்பு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பாருங்கள், செவந்து வந்துருச்சு. நம்ம சேர்த்துருக்க சின்ன வெங்காயமும் நல்லா வந்து வதங்கி வரணும். இப்போ சின்ன வெங்காயம் நல்லா வந்து வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை நல்லா தண்ணியில் அலசிட்டு சேர்த்துக்கோங்க. அதில் ஏன்னா தூசி ஏதாவது இருக்கும், அதனால தான். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ கருவேப்பிலை வந்து நல்லா வந்து நமக்கு வதங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா வந்து கருவேப்பிலையை வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வந்துட்டு கலந்து விட்டுருங்க எல்லா பக்கமும். மொறுமொறுன்னு வரணும்னு அவசியம் இல்லை. இந்த டைம் கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அந்த ஃப்ளேவர் ஃபுல்லாக நமக்கு சூப்பராக இருக்கும் சட்னியில். இப்போ கொஞ்சமாக வந்து புளி சேர்த்துக்கிறேன். புளியும் காரமும், புளி காரம் ரெண்டுமே நம்ம கொஞ்சம் அதிகமாக சேர்த்தோன்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் சாப்பிட்றதுக்கும் நமக்கு காரம் புளிப்பு அதோடு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் karuveppilai chatney. அது மட்டும் கொஞ்சம் தூக்கலாக உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் துருவலும் சேர்த்தாச்சு. தேங்காய் துருவல் சேர்த்து ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக வதக்குனிங்கன்னா போதும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ ஆறிடுச்சு. மிக்சி ஜாருக்கு நான் சேர்த்துக்கிறேன். சூடாக வந்து அரைச்சிடக்கூடாது, நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம மிக்சி ஜாரில் சேர்க்கணும். இப்போ தேவையான அளவு கல் உப்பு சேர்த்து அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக நான் வந்து தண்ணி விட்டு விட்டு தான் அரைக்க போகிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்துட்டோம் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக வந்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு கிண்ணத்துக்கு வந்து மாற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். முடி கொட்டுற பிரச்சனை இருக்கவங்க கண்டிப்பாக வந்து இந்த சட்னியை வாரத்தில் ரெண்டு முறை யூஸ் பண்ணுங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும் ரிசல்ட்டு. நம்ம தாளிக்கிறதுக்கு வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப வந்து நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, உளுந்து, க கடலைப்பருப்பு எல்லாமே சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து சேர்த்துட்டேன்.
இப்போ கடுகு உளுந்து நல்லா வந்து வெடித்து வரட்டும். வெடித்து வந்ததுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ நான் உடச்சி வச்சுருக்க காஞ்ச மிளகா சேர்த்துட்டேன். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை காஞ்ச மிளகா ரெண்டுமே நல்லா வந்து பொரிஞ்சு வரணும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி பொரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வந்து தாளிச்சிக்கலாம். இப்போ நம்ம சட்னியில் வந்து சேர்த்துக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வந்துட்டு karuveppilai chatney ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸ்க்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க.